கொலுசு இதழ் வாசகர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க எழுத்தாளர் ஆனந்த பிரபு அவர்களுடைய 60 நாள் எனும் சிறுகதை. இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போற நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். தம்பி, கொஞ்சம் பேசணும், ஃப்ரீயா இருக்கியா அப்படின்னு அம்மா கேட்கவும் சொல்லுங்கம்மான்னு சொன்னேன். நயனாக்கு வயிற்று வலி சரியாகவே மாட்டேக்குப்பா, நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டேக்காரு. பக்கத்துல இருக்கிற சக்திவேல் டாக்டர் கிட்ட கூட்டுட்டு போனேன். ஆனா அவரோ கோயம்புத்தூர்ல இருக்கிற பெரியாஸ்பத்திரியில கூட்டு போய் பார்க்க சொல்றாரு. நாளைக்கு கூட்டுட்டு போகணும், கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னு கேட்டா. மாச கடைசி டார்கெட்டையே நான் இன்னும் முடிக்கல, அதுக்குள்ள மேனேஜர் கிட்ட போய் லீவு கேட்டா கத்துவாருன்னு யோசிக்கும் போதே எனக்கு எரிச்சல் அதிகமாயிருச்சு. கொஞ்சம் எரிச்சலான குரல்ல, இன்னும் 2 பாட்டில் சேர்த்து குடிக்க சொல்லுங்க, குடிச்சு தொலையாதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே, அப்புறம் வயிறு வலிக்காம என்ன செய்யும்? நான் இப்படி கத்தவும் மறுமுனையில இருந்த அம்மா மௌனமாயிட்டா. அவளோட இந்த மௌனம் என்னை காயப்படுத்துச்சு. சரிம்மா, நான் வாரேன், நீங்க நைனாவை கூட்டுட்டு பஸ்ல போயிடுங்க, நான் பைக்ல வந்துடுறேன். சரி தம்பி, எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாரு, அதுதான்ப்பா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குன்னு சொன்னான். அதெல்லாம் ஒன்னும் இருக்காதுமா, பாத்துக்கலாம் விடுங்க அப்படின்னு தைரியம் சொல்லி போனை நான் வச்சுட்டேன். 2 மாசத்துக்கு முன்னாடி வரும்போது நல்லா தான் இருந்தாரு. என்ன ராத்திரி ஆனா மட்டும் தூக்கம் வரலன்னு சொல்லி விடிய விடிய பழைய பாடல்களை கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அவ்வளவு சீக்கிரம் எதையும் சொல்லாத அம்மா இப்ப அப்பாவுக்கு உடம்புக்கு முடியலன்னு சொல்லும் போது அடி வயித்துல ஒரு பயம் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. கண்ணை மூடி முருகனை வேண்டிக்கிட்டேன். மாலை நேரத்துல மேனேஜர் கிட்ட போய் விஷயத்த சொன்னேன். அதிசயமா போய் பார்த்துட்டு வாங்க தெரு அப்படின்னு சொன்னாரு. இருக்கிறப்பவே நல்லபடியா பாத்துக்கணும், இல்லாதப்ப வருத்தப்பட்டு ஒன்னும் ஆக போறதில்ல. அவர் என்கிட்ட சொல்லும் போது அவரோட குரல் கம்முச்சு, அவரோட கண்களும் கலங்கி இருந்தது. வீட்டுக்கு போனதும் கண்மணி கிட்ட தகவலை சொன்னேன். அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுங்க, நீங்க தைரியமா இருங்கன்னு சொல்லி என்ன தைரியப்படுத்தினா. சில மாதங்களுக்கு முன்னாடி நைனா வீட்டுக்கு வந்திருந்தப்போ அவருக்கு இதே பிரச்சனை இருந்துச்சு. லேத்து பற்றையில அவரு ராஜா. எந்த ஒர்க் ஷாப்புக்கு போனாலும் அவருக்கு ராஜ மரியாதை தான் கிடைக்கும். வெர்னியரை ஒரு கையில புடிச்சபடி இன்னொரு கையில சிகரெட்டோட கழுகின் கண்களோட லேத்து பற்றையில நைனா நிக்கிற காட்சி எனக்கு வெகு பிரசித்தம். 3 மாதங்களுக்கு மேல அவரால ஒரே லேத்து பற்றையில வேலை செய்ய முடியாது. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சில வாரங்களுக்கு வேலைக்கு போகாம கையில இருக்கிற காசெல்லாம் பிராந்தி புட்டிகளா மாத்திடுவாரு. சொல்லி சொல்லி சளைச்சு போய் என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு விரக்தி அடையும் போது புதிதா ஒரு லேத்து பற்றைக்கு வேலைக்கு போறதா சொல்லி நெத்தியில குங்குமத்தை பூசிக்கிட்டு தலைய ஏத்தி சீவியபடி புன்னகையோட வந்து நிப்பாரு. அப்படி அவர் கிளம்பும் போது அவரை பார்க்கையிலேயே கம்பீரமா இருக்கும். பிறகு பழைய கதை தான். மறுபடியும் 3 மாசத்துல வேலைய விட்டுருவாரு. போன முறை எங்க வீட்டுக்கு வந்தப்ப கூட வயிறு வலி தாள முடியலன்னு சொன்னாரு. அவரை பக்கத்துல இருந்த கிளினிக்கு அழைச்சிட்டு போனேன். ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு மாத்திரைகளை தந்து இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 நாள்ல வேலை இருக்கிறதா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் இத பத்தின சிந்தனையே எனக்கு வரல. எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போன்ல எடுத்து வச்சிருந்த நைனாவோட மருத்துவ அறிக்கைகள் எல்லாத்தையும் தெரிஞ்ச மருத்துவர் ஒருவருக்கு அலைபேசியில சொல்லிட்டு அனுப்பி வச்சிருந்தேன். அவரோ என்ன ஜிஹெச்ல இருக்கிற ஒரு டாக்டரை போய் பார்க்க சொல்லி அவரோட தொலைபேசி எண்ணையும் கொடுத்தாரு. தாமதப்படுத்தாம உடனே போய் பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லவும் எனக்கு பயம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எதுவும் சீரியஸா டாக்டர் அப்படின்னு நான் கேட்கவுமே என்னோட குரல்ல இருந்த பதற்றத்தை உணர்ந்தவர், டென்ஷன் ஆகாம இருங்க திரு, நான் சொன்ன டாக்டரை போய் பாருங்க, அவர் உங்களுக்கு எல்லாத்தையும் கிளியரா சொல்லுவாரு அப்படின்னு சொன்னாரு. எதை எதையோ யோசிச்சு அன்னைக்கு இரவு முழுவதும் எனக்கு உறக்கமே வரல. காலையில எழுந்ததும் முதல்ல அம்மாவுக்கு தான் அழைப்பு விடுத்தேன். பஸ்ல போய்கிட்டு இருக்கிறதா சொன்னான். வீரபாண்டியில இருந்து ஒரே பஸ் தான். 1.5 மணி நேரத்துல GH வாசல்லே கொண்டு போய் இறக்கி விட்டுருவாரு. நான் கோவையில இருந்து போய் சேரும்போது 11 மணி ஆகிருச்சு. அம்மா வாசல்லே நின்னுகிட்டு இருந்தா. நைனா எங்கம்மா? சாப்பிட சொன்னா வேண்டான்னு சொல்லிட்டாருப்பா, ஜூஸ் மட்டும் குடிச்சாரு, அங்க உட்கார்ந்துருக்காரு பாரு என்றபடியே நடந்து போனான். ஜிஹெச்சுக்கே உரிதான கலவையான மருந்தின் நெடி என்னோட மூக்குல ஏறுச்சு. எனக்கு அந்த நெடி சுத்தமா பிடிக்கல. புற நோயாளிகள் பிரிவுல போடப்பட்டிருந்த இருக்கையில அமர்ந்திருந்தா நைனா என்னை பார்த்ததும் எழுந்து நின்னாரு. அடையாளம் தெரியறதுக்கே எனக்கு சில நொடிகள் ஆச்சு. 2 மாசத்துல இவ்வளவு எடை குறையுமா? ஆச்சரியமா இருந்தது. என்னை பார்த்ததும் புன்னகைச்சாரு. ஆனா அந்த சிரிப்புல ஜீவனே இல்ல. வலியோட தடம் மட்டும்தான் ஓடி மறைஞ்சது. ஏன் நைனா ஒழுங்கா சாப்பிடுறது இல்லையா? ஆளு எவ்வளவு மெலிஞ்சிட்டீங்க பாருங்க, குடிக்கிறத குறைச்சாதான் என்ன? ஒரு மாசம் ஆச்சுடா, நான் குடிக்கிறதே இல்ல, உங்க அம்மா கிட்ட வேணா கேளு அப்படின்னு மெல்லிய குரல்ல சொன்னாரு. சிங்கத்தோட கர்ஜனையா இது? என் கிட்ட வந்து சும்மா அந்த டெஸ்ட் எடு இந்த டெஸ்ட் எடுன்னு காசை வாங்குவாங்கப்பா, ஊர்லயே எல்லா டெஸ்டையும் எடுத்தாச்சு, செலவு பண்ண வரைக்கும் போதும், சரி சரின்னு சொல்லிட்டு மாத்திரையை மட்டும் வாங்கி கொடுத்துரு. நைட்டெல்லாம் தூங்க முடியல, வலிக்குதுப்பான்னு நைனா சொல்லவும் எனக்குள்ள அழுக உடைய ஆரம்பிச்சிருச்சு. அம்மா கிட்ட திரும்பி, இவ்ளோ வீக்கா ஆகுற வரைக்கும் ஏமா சொல்லல, முன்னாடியே வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்டேன். உங்க நைனா எங்கடா சொல்ல விட்டாரு, மாத்திரை போதும் மாத்திரை போதும்னே சொல்லிட்டாருப்பா. அம்மா இப்படி சொல்லவும் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி நெஞ்ச பிசைய ஆரம்பிச்சது. நைனா சொன்னதை கேட்டிருக்கவே கூடாது, கட்டாயப்படுத்தியாவது கூடையே வச்சிருந்திருக்கணும். வாடகைக்கு சாப்பாட்டு செலவுக்குன்னு வேண்டியதை எல்லாத்தையும் செஞ்சாலும் மனசு சமாதானம் அடையவே இல்லை. திடீர்னு வருவாரு, ஒரு வாரத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாம கிளம்பிடுவாரு. செலவுக்கு ஏதாச்சும் குடுடான்னு கேட்பாரு. 1000 ரூபாய் கொடுத்தா கூட 500 ரூபாயை திருப்பி கொடுத்துட்டு சிகரெட்டு செலவுக்கு தாண்டா பணம் வேணும், இந்த 500 ரூபாய் போதும் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன் சும்மா சும்மா அலையிறீங்க, இங்கேயே இருங்க நைனான்னு சொன்னா டிவியவே எவ்வளவு நேரண்டா பாக்குறது, போர் அடிக்குது, அங்க நம்ம செட்டு 2 பேர் இருக்காங்க, எதையாச்சும் பேசிக்கிட்டே இருப்பேன் என்றபடியே கிளம்பி போயிடுவாரு. நைனாவோட அந்த கம்பீரமான பிம்பம் இப்படி செதஞ்சு போய் கிடக்கிறது என்னால ஜீரணிக்கவே முடியல. சரி வாங்கன்னு மருத்துவமனைக்குள்ள அழைக்கையில நீ முன்னாடி போன்னு சொன்னவரு 2ஆம் தளத்தை அடையறதுக்குள்ளேயே வெகுவா களைச்சு போய் இருந்தாரு. மூச்சு வாங்கியபடியே என்னோட பக்கத்துல வந்து உட்கார்ந்தாரு. ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு, எக்ஸ்ரே, மருத்துவ அறிக்கை எல்லாத்தையும் கையில வச்சிருந்தேன். இங்க ஒரு முறை எடுத்துக்கிடணும், மருத்துவமனையில அட்மிட் பண்ண சொன்னா கூட உடனடியா செஞ்சிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். டாக்டர் தந்த நம்பரை அழைச்சு பேசினேன். சிடிசி ஸ்கேன் எடுத்துட்டு காத்திருக்க சொன்னாரு.
ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு செவிலியர் வந்து என்னோட பேரை சொல்லி அழைச்சாங்க. நைனாவை அழைச்சிக்கிட்டு நானும் மருத்துவரை பார்க்க போனேன். சரவணன் டாக்டர் சொன்ன தெரு நீங்க தானா அப்படின்னு கேட்டாரு. ஆமான்னு சொல்லவும் கையில இருந்த ரிப்போர்ட்டை எல்லாம் வாங்கி பார்த்தவரு ஆழ்ந்த சிந்தனையோட எங்களை எல்லாம் வெளியில போக சொன்னாரு. நைனாவை மட்டும் இருக்க சொன்னாரு. ஒன்னும் ஆகாதில்லப்பா அப்படின்னு அம்மா என்கிட்ட கேட்கையில உள்ள ஏதோ ஒண்ணு உறுத்திக்கிட்டே தான் இருந்தது. என்னன்னு சொல்ல தெரியல. ஒன்னும் இருக்காதுமான்னு நானும் அம்மாவை சமாதானப்படுத்தினேன். ஒரு மணி நேரம் கழிச்சு வந்த நைனா, உன்னை டாக்டர் கூப்பிடுறாரு தம்பி அப்படின்னு சொன்னாரு. எதை கேட்டாலும் சரி சரின்னு சொல்லிடு, ஆபரேஷன் அது இதுன்னு சொன்னாருன்னா யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு வந்துரு, செலவு பண்ற அளவுக்கெல்லாம் உங்க அப்பா உனக்கு எதுவுமே சேர்த்து வைக்கல என்றபடியே சிரிச்சாரு. தலையை ஆட்டிட்டு உள்ள நுழைஞ்சேன். தரவா செக் பண்ணிட்டேன். நீங்க ரொம்ப லேட்டா வந்திருக்கீங்க, ஸ்டொமக் கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ற ஸ்டேஜ் எல்லாம் தாண்டிருச்சு அப்படின்னு டாக்டர் சொன்னாரு. சில நிமிடங்கள் எதுவுமே புரியல. திகைச்சு போய் அப்படியே அமர்ந்திருந்தேன். சார், ஆபரேஷன் பண்ணா ரெக்கவர் ஆக மாட்டாரா? வயசாயிடுச்சு, அதுவும் போக அவர் ரொம்ப வீக்கா இருக்காரு. லேப்ராஸ்கோபி பண்ணலாம், ஆனா அந்த பெயினை கூட அவரால் தாங்க முடியுமான்னு தெரியலையே. இப்ப என்ன சார் பண்றது? பிரைவேட்ல எதுவும் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா? பரிதாபத்தோட என்ன பார்த்தவரு, உங்க மனசு திருப்திக்காக வேணா பாத்துக்கோங்க, ஆனா அதுக்கும் அவர் உடம்பு தாங்குமான்னு தெரியல. சில நிமிடங்கள் அமைதியா இருந்தேன். என்னோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சது. இன்னும் ஒரு 60 நாள் தான் ப்ரோ, அவர் இருக்கிற வரைக்கும் அவரை ஹாப்பியா வச்சுக்கோங்க, வேணுங்கிறத வாங்கி கொடுங்க. சரவணன் உங்களை பத்தி சொன்னதுனாலதான் நான் இப்படி ஓப்பனா சொல்றேன், தைரியமா இருங்க சொன்னபடியே டாக்டர் அவருடைய இருக்கையை விட்டு எழுந்தாரு. இப்ப டெஸ்ட் எதுவும் எடுத்து பார்க்கலாமா சார் அப்படின்னு நான் கேட்டதுக்கு எதுவும் தேவையில்லைங்கிறது மாதிரியே தலையை ஆட்டிட்டு நடக்க ஆரம்பிச்சாரு. கண்களை தொடச்சுக்கிட்டு அப்பா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டான்னு கேட்டுக்கிட்டேன். மெலிதாக புன்னகைத்தபடியே அந்த அறையை விட்டு வெளியில வந்தாரு. அவரை பின்தொடர்ந்து நானும் வந்தேன். இருக்கையில அமர்ந்தபடியே குட்டி தூக்கத்துல இருந்த நைனாவை பார்க்க பார்க்க எனக்கு அழுகை வெடிச்சிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. டாக்டர் என்னப்பா சொன்னாருன்னு என்கிட்ட வந்து கேட்ட அம்மா கிட்ட மாத்திரை சாப்பிட சொல்லியிருக்காங்கம்மான்னு. மாத்திரையிலேயே சரி பண்ணிடலாமா தம்பின்னு அம்மா என்கிட்ட கேட்கவும் என்னையும் மீறி கண்ணீர் கசிஞ்சிருச்சு. அவளே ஒரு வழியா யூகிச்சுக்கிட்டா. எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட சொல்ல வேணாம்ப்பா தழுதழுத்த குரல்ல அம்மா சொல்லவும் அம்மாவோட கைகளை இறுக பற்றிக்கிட்டேன். 15 நிமிஷங்கள் கழிச்சு தூக்கத்துல இருந்து எழுந்த நைனாவை பார்த்ததும் அவரோட பக்கத்துல போய் உட்கார்ந்தேன். டாக்டர் என்ன சொன்னாரு தம்பி? ரொம்ப நாளா குடிச்சதுல குடலெல்லாம் புண்ணாயிருச்சான் நைனா, ஒரு மாசம் மாத்திரை போட சொன்னாரு. நான் தான் சொன்னேன்லடி, குடல்ல தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு, உங்க அம்மா தாண்டா பயந்துட்டா சொன்னபடியே சிரிச்சாரு. கைய பிடிச்சுக்கோங்க நைனான்னு சொல்லி கைய பிடிச்சேன். படக்குன்னு என்னோட கைய உதறிட்டு, டேய் போடா அங்கிட்டு, நான் என்ன கிழவனா கைய பிடிக்கிற? சரி சரி, நீ உங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இரு, நான் போய் ஒரு தம் அடிச்சுட்டு வாரேன் என்றபடியே தளர்ந்த நடையோட மெல்ல மெல்ல நைனா தூரமா போய்கிட்டு இருந்தார். இதுவரைக்கும் எழுத்தாளர் ஆனந்த பிரபு அவர்களுடைய 60 நாள் எனும் சிறுகதையை கேட்டீங்க. மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.